விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பொதுவாக நாங்கள் இன்னும் ஒரு நாட்டுக்கு சுற்றுலாவாக சென்றாலோ அல்லது தொழில் நிமித்தமாக சென்றாலோ, அப்படி இல்லாவிட்டால் தனிப்பட்ட காரணங்களுக்காக நாங்கள் சென்றாலோ, அங்கிருந்து நாங்கள் மீண்டும் எங்களுடைய நாட்டுக்கு திரும்பி வரும்போது ஏதாவது பொருட்களை கண்டிப்பாக நாங்கள் வாங்கி வருவோம். இது வந்து வழமையான ஒன்று. வாங்கி வரும் பொருட்கள் குறித்த அந்த நாட்டினை நினைவுபடுத்தும் விதமாக ஏதாவது பொருட்களாக இருக்கலாம், அல்லது அந்த நாட்டிற்கென்றே தனித்துவமாக இருக்கக்கூடிய பொருட்களாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு பொருட்களை நாங்கள் கொண்டு வர முடியும். அதாவது எங்களுடைய பயண பொதியில் இத்தனை கிலோதான் நாங்கள் எடுத்து வரலாம் என்று சொன்னால் குறித்த நிறைக்குள் நாங்கள் பொருட்களை வாங்க வேண்டும். நாங்கள் கொண்டு வருவது பொருட்களாக இல்லாமல் உயிரினங்களாக இருக்குமாக இருந்தால் அதற்குரிய முறையான ஆவணங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு சமர்ப்பிக்க வேண்டும். சட்டப்பூர்வமாக நாங்கள் அதற்கான அனுமதியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். எங்களுடைய ஆவணங்கள் அங்கீகரிக்கப்படுமாக இருந்தால் நாங்கள் தாராளமாக உயிரினங்களை எங்கள் நாட்டிற்கு நாங்கள் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். சட்ட விரோதமான முறையில் நாங்கள் உயிரினங்களை மறைத்து வைத்து ஒருபோதும் எங்கள் நாட்டிற்கு கொண்டு வர முடியாது. அவ்வாறு கொண்டு வந்தால் நிச்சயமாக விமான நிலையத்தில் அதிகாரிகளால் குறித்த உயிரினங்கள் கைப்பற்றப்படும் என்பது நாங்கள் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. சமீபத்திலும் பூச்சிகள், புழுக்கள், வண்டுகள் போன்ற பல வகையான உயிரினங்களை சூட்சுமமான முறையில் மறைத்து வைத்து கொண்டு வந்த பயணிகளை விமான நிலையத்தில் அதிகாரிகள் கைது செய்த பல செய்திகளை நாங்கள் சமூக வலைதளங்களில் பார்த்திருப்போம். இலங்கை உட்பட பல நாடுகளில் இவ்வாறாக சட்டவிரோதமான முறையில் இந்த உயிரினங்களை கொண்டு வரும் இந்த நடவடிக்கையானது இன்னும் தொடரத்தான் செய்கின்றது. அந்த வகையில் இந்தியாவின் பெங்களூர் விமான நிலையத்தில் அனக்கொண்டா வகையான பாம்புகளை கடத்தி வந்த குற்றச்சாட்டில் Bangkok நாட்டைச் சேர்ந்த பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த பயணியுடைய பயணப்பெட்டியில் கிட்டத்தட்ட பத்து மஞ்சள் நிற அனக்கொண்டா பாம்புகள் இருந்திருக்கின்றன. பாம்புகள் தொடர்பாக விசாரணை செய்த சுங்கப் பிரிவினர் அவரிடம் குறித்த பாம்புகளை கொண்டு வருவதற்கான அனுமதி பத்திரத்தை கேட்டபோது அவரிடம் குறித்த அனக்கொண்டா பாம்புகளை கொண்டு வருவதற்கான எந்த விதமான அனுமதி பத்திரங்களும் இல்லாமல் இருந்திருக்கின்றது. இந்த நிலையில் அவர் சுங்க அதிகாரிகளால் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்தியாவை பொறுத்தவரை வனவிலங்கு வர்த்தகம் என்பது சட்டவிரோதமான ஒன்று. சட்டவிரோதம் என்று தெரிந்தும் இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபட்ட பயணிக்கு கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும் என்று சொல்லி பலர் தங்களது கருத்துக்களை சமூக வலைதளங்களில் முன்வைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.